மதுரைக்கு அப்பாலிருந்து ஒரு குழந்தை சென்னைக்கு அருகில் உள்ள என்னை பற்றி சென்ற வாரம் கூறியதை இப்போது பதிவில் காணலாம். தற்போது நடந்த அனுபவங்களையும் சித்தர்கள் நடத்திய அற்புதங்களையும் பார்க்கலாம்.
பார்க்க சொன்னீங்க.
ம்.
அப்புறம் ஏதாவது உருவம் தெரியுதான்னு கேட்டீங்க.
ஆ.
அது என்ன பண்ணுது, அப்புறம் ஏதாவது ஸ்மெல்லு வருதா, அப்புறம் அந்த உருவம் எங்கே இருக்குது, என்ன பண்ணுதுன்னு கேட்டீங்க.
ஆ. ஆ. ம்.
அதுக்கப்புறம் எப்படி ஃபீல் ஆகுது கால் கையிலலாம்.
சரி, உனக்கு உருவம் அப்ப தெரிஞ்சுதா?
ம்.
ம்.
அப்போ தெரிஞ்சுது.
அதை பத்தி சொல்லு பார்க்கலாம். அது என்னென்ன தெரிஞ்சுது?
ஃபர்ஸ்ட் அந்த உருவம் வந்து ஆரஞ்சு பிளாக் கலரில் தெரிஞ்சிச்சு.
ஆ.
அதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் ஆரஞ்சு கலரில் உட்காந்துருந்துச்சு.
ஆ.
அதுக்கப்புறம் ஒயிட் கலரில் மாறிடுச்சு. அதுக்கப்புறம் போயிடுச்சு.
அந்த உருவமா தெரிஞ்சுதா? அதுல வந்து அதுக்கு கண்ணு மூக்கு அதெல்லாம் இருந்ததா?
இல்லை, ஒரு ஷேடோ மாதிரி தெரிஞ்சிச்சு.
ம் ம் ம். ஆ. அப்புறம் என்ன நடந்தது?
அதுக்கப்புறம் ஆரஞ்சு ஸ்மெல்லாம் வந்துச்சு.
வேற என்ன ஸ்மெல் வந்தது?
வேற அந்த துண்ணூறு ஸ்மெல்லு.
ம்.
விபூதி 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 ஸ்மெல் வந்ததான்.
ஆ. அப்புறம்
அப்புறம் அவ்வளோதான் ஸ்மெல்லு ரெண்டு வந்துச்சு.
அந்த சாண்டல் கலர் சாண்டல் ஸ்மெல் வந்ததா?
ஆமாம், அது வந்துச்சு.
ம்.
அப்புறம் குங்குமம் ஸ்மெல்லு வந்துச்சு.
ஆ. அப்புறம் என்ன நடந்தது?
அதுக்கப்புறம் காலெல்லாம் கூலிங் ஆயிடுச்சா எப்படி இருக்குன்னு கேட்டீங்க.
ம்.
அது வந்து கூலிங்காக இருந்துச்சுன்னு சொன்னேன்.
ம். அப்புறம் என்னாச்சு?
அது அப்படியே கூலிங் ஆயிடுச்சு.
ஆ.
ஆமாம். அதுக்கப்புறம் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறியான்னு கேட்டீங்க. ஹாப்பியாக ஃபீல்.
அப்புறம் தலையில.
அதுக்கப்புறம் தலையை பார்க்க சொன்னீங்க.
ஆ.
பார்த்த உடனே தான் அந்த ஸ்மெல்லு அப்புறம் அந்த உருவம்லாம் தெரிஞ்சிச்சு.
அப்புறம்?
தலையை பார்க்கும்போது அந்த ஹார்ட் பீட் சத்தம் கேட்டுச்சு.
ஆ ஆ. அப்புறம்
அப்புறம் அவ்வளோதான்.
அந்த எல்லோ ரேஸ் மாதிரி ஏதோ உள்ள வந்தது சொன்னேன்ல,
ஆமாம், அது தலையில் பார்க்கும்போது தெரிஞ்சிச்சு.
என்ன தெரிஞ்சது? அது
ஏதோ உள்ள ஏதோ வர மாதிரி இருந்துச்சு.
உள்ள வந்துகிட்டே இருந்தது. அது சில்லுன்னு இருந்ததா சூடா இருந்ததா?
கொஞ்சம் மீடியமாக இருந்துச்சு.
ம்.
அதுக்கப்புறம் அவ்வளோதான். அந்த
அது வர வரைக்கும் உனக்கு வர வர உனக்கு நல்லா இருந்ததா?
ம்.
சரி, அப்புறம் உன்னை ஆசீர்வாதம் பண்ணது அப்படின்றத சொன்னீங்க, அது என்னது?
என்னது?
ஆசீர்வாதம் பண்றாங்கன்னு எது சொன்னீங்க, அது என்னது?
அம்மா கொஞ்சம் அது ஏதோ தெரிஞ்சது மாதிரி தெரிஞ்சிச்சு.
யாருக்கு ஆசீர்வாதம் பண்ற மாதிரி?
அங்க வெளியே விளையாடு, அங்கிட்டு விளையாடு,
எல்லாருக்கும் பண்ற மாதிரி தெரிஞ்சிச்சு.
எல்லாருக்குமே.
முதல்ல விளையாடு.
வேற என்ன தெரிஞ்சது
அவ்வளோதான், அவ்வளோதான் தெரிஞ்சிச்சு.
அன்னைக்கு? தெரிஞ்சது இவ்வளவுதான் இல்லையா?
ம்.
உனக்கு வாசனை வந்தது, அந்த உருவம் தெரிஞ்சது, உனக்கு ஷவர் வந்தது,
ஆமாம்.
அப்புறம் உடம்பு சில்லுன்னாச்சு, அப்புறம் ஜாய்ஃபுல் ஆயிட்ட.
ம்.
இப்ப நல்லா பசி எடுத்து சாப்பிட்றியா?
ஆ.
நல்லா ஜாலியா விளையாடுறியா?
ம்.
ம். நல்லா தூங்குறியா?
ஆ, தூங்குறேன்.
தூங்கும் போது ஏதாவது கனவு வந்ததா?
ம்ஹும்.
எதுவும் இல்லை.
ம்ஹும்.
நல்லா தூங்குற இல்லையா? கனவே இல்லாம தூங்குற இல்லையா?
ஆமாம்.
இன்னைக்கு ஏதாவது கிளாஸ் வந்திருக்கியா?
சண்டே
ஒவ்வொரு சண்டையும் வருவாங்க, ஒவ்வொரு சண்டே.
வா, ஒவ்வொரு சண்டே வருவீங்க. Right right. சரி, இப்ப நீ கண்ணை கட்டி இருக்கியா திறந்துருக்கியா?
கட்டியிருக்கேன்.
கண்ணை கட்டி இருக்கியா? இப்ப சொல்ல முடியுமா நான் எங்க இருக்கேன்ட்டு?
சொல்லு ஐயா, இப்ப எங்க இருக்காரு, என்ன ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்கார்?
இப்போ ஏதோ ரூம்குள்ளே இருக்காங்க.
ஒரு ரூம்குள்ள இருக்கிறீங்களா ஐயா?
அப்புறம்?
அந்த ரூம் கலர் என்ன?
ரூம் கலர் வந்து ஸ்கை ப்ளூ.
ம், சரி, அப்புறம்?
அப்புறம் நீங்கள் வந்து ஆரஞ்சு கலரில் ட்ரெஸ் பண்ணியிருக்கீங்க.
ஆ,
ரூம்குள்ளே 2-3 பேர் இருக்காங்க.
சரி, அப்புறம் அவங்க யார் யாரெல்லாம் இருக்காங்க? மேலா ஃபீமேலா?
நீங்கள் இருக்கீங்க. அப்புறம் ஒரு மேல் ஒரு ஃபீமேல் இருக்காங்க.
ம். அவங்கெல்லாம் எப்படி இருக்கிறாங்க? வயசானவங்களா?
கொஞ்சம் வயசானவங்க இல்லை, கொஞ்சம் மீடியம்.
ம். மீடியமா இருக்கிறவங்களா இருக்கிறாங்க.
ம்.
சரி, அப்புறம் வேற என்ன தெரியுது?
வேற
நல்லா உணர்ந்து பார்.
அந்த ஐயாவுக்கும் அவங்களுக்கும் ஏதாச்சும் உறவு முறை தெரியுதா? ரிலேஷன்ஷிப்பு.
அவங்க கூட வேலை பார்க்குறவங்க மாதிரி தெரியும்.
ஐயா உங்க கூட வேலை பார்க்குறாங்களா அவங்க?
சரி சரி, அப்புறம்?
அப்புறம் எல்லாருமே உட்காந்துருக்காங்க கீழே.
எல்லாரும் கீழே உட்கார்ந்து இருக்கிறீங்களா?
ம்.
அவ்வளோதான் தெரியுது.
அவ்வளவுதான் தெரியுதா?
அவ்வளவுதான் தெரியுதா? இப்ப நீ கண்களை மூடிக்கோ.
ம். கண்ணு மூடிக்கா. கண்ணு கட்டித்தான் ஐயா இருக்கு.
இப்ப இருந்தாலும் கண்ணை மூடினா மாதிரி நினைச்சுக்கோ. இப்ப பாரு, நான் எங்க உட்கார்ந்துருக்கேன்ட்டு கரெக்டா சொல்லு.
இப்போ நீங்கள் சென்டரில் உட்காந்துருக்கீங்க அந்த ரூம்.
ம்.
உங்களை சுற்றி அவங்கெல்லாம் உட்காந்துருக்காங்க தனித்தனியாக.
ம்.
அப்புறம் சாமி ஃபோட்டோஸ் தெரியுது.
ம்.
அவ்வளோதான் தெரியுது.
ம். இப்ப உனக்கு ஏதாவது அங்க ஸ்மெல் வருதா பாரு.
லாவெண்டர் ஸ்மெல் வருது.
இப்ப லேவண்டர் ஸ்மெல் வருது.
இப்போ போயிடுச்சு.
ம். இப்ப அங்க யாராவது இருக்கிறாங்களா பாரு, உணர முடியுதா பாரு.
இல்லை, இப்போ யாருமே இல்லை.
யாருமே இல்லை.
ம்.
ம். ஒரு ரெண்டு கைகளையும் சேர்த்து வச்சு பாரு, உனக்கு சூடா இருக்கா ஜில்லுன்னு இருக்கா பாரு.
சூடாக இருக்கு.
ம். இப்ப ரெண்டு கையை தேய்ச்சி வச்சுட்டு மறுபடியும் என்ன பாரு, எங்க இருக்கேன்ட்டு.
நல்லா தேய்ச்சிட்டு அந்த ஐயா எங்க இருக்கார்?
எனக்கு பக்கத்தில் ஏதோ இருக்கிற மாதிரி தெரியுது.
பக்கத்துல யார் இருக்கா?
இல்ல, அந்த குழந்தை பக்கத்துல நீங்க இருக்கிற மாதிரி தெரியுதான்.
இப்ப ஏதாவது உனக்கு வாசனை தெரியுதா?
சாம்பிராணி ஸ்மெல்லு வருது.
சாம்பிராணி ஸ்மெல் வருது. உன் பக்கத்துல நிக்கிறவரை கொஞ்சம் எப்படி இருக்காரு சொல்லு.
உட்காந்து ஒரு லெஃப்ட் கையை மட்டும் தூக்கிட்டு இருக்காங்க.
ம்.
உட்காந்துருக்காங்க, சேர்ல உட்காந்துருக்காங்க. லெஃப்ட் கை மட்டும் தூக்கியிருக்காங்க.
ஆ.
அவ்வளோ.
அவரு என்ன வயசு இருக்கும் அவருக்கு?
ஒரு ஷேடோ மாதிரி தெரியுது.
இந்த வயசு கேட்குறேன்.
சரி, ஷேடோ மாதிரி இருக்குதா? பிளாக்கா இருக்கா, ஒயிட்டா இருக்கா, எப்படி இருக்குது?
எல்லோ கலர்ல இருக்கு.
உருவமா இருக்குது, ஆனா அதுக்கு கண்ணு மூக்கெல்லாம் இருக்குதா இல்லையா?
ஒரு ஷேடோ மாதிரி கீழே இருக்கு.
ஆ.
எல்லோ கலர்ல இருக்காங்க.
ம். நீ இருக்கிற இடத்துல வந்து இந்த சேரெல்லாம் அடுக்கி வச்ச மாதிரி இருக்கா?
ஆமா இருக்கு சேர்.
2-3 சேர் அடுக்குன மாதிரி இருக்கா?
சேர் அடுக்கிற மாதிரி இருக்குய்யா.
சேரு கொஞ்சம் நிறையா. ஆமா.
இருக்குதானே?
ம்.
ஆமாம்.
ம். இப்ப நான் வந்து உன்னுடைய இடத்துல எந்த இடத்துல உட்காந்துருக்கேன்னு சொல்லு பார்க்கலாம் இப்போ.
இந்த இடத்துல அந்த ஐயா உட்காந்துருக்காங்களா? எங்கன்னு சொல்லி, எந்த ஏரியாவில்? இங்கே.
எனக்கு முன்னாடி ஆனால் கொஞ்சம் சைடில் உட்காந்துருக்கீங்க. சைடில் உட்காந்துருக்கீங்க. எனக்கு முன்னாடி ஆனால் கொஞ்சம் சைடில் அந்த உருவம் தெரியுது.
ம். இப்ப நான் என்ன பண்றேன் சொல்லு.
இப்போ ரெண்டு கையுமே தூக்கிடுச்சு.
சரி, கை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு சொல்லு.
இப்போ மடக்கி வச்சிருக்கு.
இப்ப மடக்கிட்டேன். ம். உன் காலில் என்ன போட்டு, செப்பல் போட்டிருக்கியா, செப்பல் இல்லாம இருக்கியா?
செப்பல் இல்லாம தான் இருக்கேன்.
இப்ப உனக்கு தரை எப்படி தெரியுது பாரு.
லைட்டாக ஜில்லுன்னு இருக்கு.
தரை ஜில்லுன்னு இருக்கா?
ஆமாம்.
இப்ப உன்னை கண்ணை மூடி நெத்தியில பாரு, என்ன தெரியுதுன்னு.
ஏதோ ஒயிட் கலர்ல வெளிச்சம் தெரியுது.
அதை அப்படியே பார்த்துக்கிட்டே இரு.
இப்போ மறைஞ்சிடுச்சு.
எவ்வளோ பெருசு இருந்தது அது வெளிச்சம்?
கொஞ்சம் பெருசாகவும் இல்லாமல் சிறுசாகவும் இல்லாமல் மீடியம், கொஞ்சம் சிறுசாக இருந்துச்சு.
ம். இப்ப உன் உச்சந்தலையை தொட்டு பாரு, எப்படி இருக்கு?
உச்சந்தலை மேலே.
சூடாக இருக்கு.
சூடா இருக்கு.
ம்.
இப்ப வேற ஏதாவது எக்ஸ்ட்ரா ஆள் அங்க வந்திருக்காங்களா பாரு.
ஆமாம், இப்போ ரெண்டு பேர் இருக்காங்க பக்கத்தில்.
அவர் எப்படி இருக்கிறாரு?
இப்போ மறைஞ்சிட்டாங்க. இப்போ ஒருத்தவங்க தான் இருக்காங்க.
அந்த ரெண்டா வந்தவர் பத்தி சொல்ல முடியுமா? அவர் எப்படி இருந்தாருன்னு?
அவர் லைட் ஆரஞ்சு கலரில் இருந்தாங்க. அவங்க வந்து ரெண்டு கை, ஒரு கை வந்து மடக்கிட்டு ஒரு கை தூக்கியிருந்தாங்க.
ம். இப்ப உன்னுடைய நெத்தி பொட்டை பாரு, எப்படி இருக்குது?
நார்மலாக தான் இருக்குது.
இப்ப ஏதாவது தெரியுதா பாரு.
ம், இப்போ எதுவுமே தெரியல.
இப்ப இருட்டா இருக்கா?
ஆமாம்.
ஆனா இதுக்கு முன்னாடி வெளிச்சம் வந்தது இல்ல?
ம்.
வெளிச்சம் வந்துட்டு போயிடுச்சு.
ஆமாம்.
ம்
இப்போ அந்த உருவமும் தெரியல, எதுவுமே தெரியல.
ம். இப்ப இடம் மாறிடுச்சு இல்லையா?
ம்.
ம். உனக்கு பின்னாடி ஏதாவது பெஞ்சு அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
இல்லை, பின்னாடி செவுரு தான் இருக்குது. வால்.
எங்க பெஞ்ச் இருக்குது?
பெஞ்ச் பக்கத்தில் இருக்கு. அவங்க முன்னாடி இருக்கு.
ஓ, உனக்கு முன்னாடி இருக்கா?
ம்.
இப்ப அந்த பெஞ்சில் யாராவது இருக்காங்களா?
ஆமாம்.
யார் இருக்காங்க?
கேமராமேன் அங்கிள் இருக்காங்க.
இப்ப கேமராமேன் வந்து கண்ணை கட்டி இருக்கும் போதும் தெரியுதா?
ஆமாம்.
இல்ல ஏற்கனவே பார்த்ததை சொல்றியா?
இது தோணு கண்ணை கட்டியிருக்கும் போதே தெரியுது.
அந்த கேமராமேன் தெரியுதா?
ஆமாம்.
அந்த கேமராமேனுக்கு பக்கத்துல யார் தெரியுறா?
யாருமே தெரியல.
இப்ப ஏதாவது வாசனை வருதா பாரு.
சாண்டில் வருது வாசனை. சாண்டில்.
சாண்டல் வாசனை வருது. இப்ப யாராவது அங்க வந்திருக்காங்களா பாரு.
இல்லை.
இல்லை, ஓரத்தில் ஐயா இருக்கார், ஒரு ஐயா.
இப்ப வாசனை மட்டும்தான் தெரியுது, உருவம் தெரியலையா?
ம்.
இப்ப உன்னுடைய நெத்தியில பாரு, என்ன தெரியுதுன்னு.
இப்போ கொஞ்சம் பிளாக் கலரில் தான் தெரியுது ஃபுல்லாக.
ஃபுல்லாகவே இப்போ பிளாக்காக தான் தெரியுது.
ஆமாம்.
இப்போ உன் உடம்பு சூடாக இருக்கா, ஜில்லுன்னு இருக்கா?
சூடாக இருக்குது.
உடம்பு முழுக்கவே சூடாக இருக்கா?
ஆமாம்.
ம். இப்போ உன் ரெண்டு கையும் தேய்ச்சிட்டு மறுபடி அந்த சரௌண்டிங்கில் யாராவது இருக்காங்களா பாரு.
ஆமாம், ஒருத்தவங்க இருக்காங்க. ஆனால்
ம். ம்.
இப்போ பிளாராக தெரியுறாங்க.
ஆ. இன்னும் ரெண்டு தடவை கை தேய்ச்சிட்டு பாரு அவங்கள.
இப்போ ஆமாம் தெரியுறாங்க.
முன்னாடி பார்த்த ஆளா இவர் வேற ஆளா?
முன்னாடி பார்த்தவங்க தான்.
அவங்களே தான்.
ம்.
இப்போ அவர் எப்படி இருக்காரு? உக்காந்துட்டு இருக்காரா, நின்றுட்டு இருக்காரா?
நின்றுட்டு இருக்காங்க.
நின்றுட்டு இருக்காங்க.
இப்போ மறந்துட்டாங்க.
ம். இப்போ உன் உடம்பு எப்படி இருக்கு?
இப்போ கொஞ்சம் கூலிங்காக இருக்குது.
உடம்பு கூலாகுது.